இன்னைக்கு எனக்குரிய நாள், என்னுடைய விக்கெட்டை நீ வீழ்த்த முடியாது, உன்னுடைய பருப்பு இங்கே வேகாது. நான் அவுட் ஆகி இந்த மாதிரி போகும்போது எவனாவது என் மேலே, என் தோள் மேலே கை போட்டு என்னை வெறுப்பேற்றிட்டு வந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்னா குத்தி மூக்க ஒட்டச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆவேசமாக சொல்லியிருக்காப்புலங்க.
He picks it up in the chance.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த 5வது டெஸ்ட் வந்து ரொம்பவே பரபரப்பாக போய் 6 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு த்ரில்லர் வெற்றியை இந்தியா பெற்றாங்க. இதில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துச்சு. அந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தோட பின்னணி, அதனுடைய முடிச்சு இப்போ அவிழ்ந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கிலாந்தோட பயிற்சியாளர் மெக்குலம் என்னுடைய வாழ்நாளிலேயே சிறந்த தொடர் எதுன்னு கேட்டால் நான் இந்த இந்தியா இங்கிலாந்துக்கு இடையேயான இந்த சச்சின் டெண்டுல்கர் ஆண்டர்சன் சீரீஸை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதில் இருந்தே இந்த போட்டியோடைய முக்கியத்துவத்தை நம்ம உணர்ந்துக்க முடியும். என்ன அப்படின்னா, இந்த இங்கிலாந்துக்கு இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் இந்தியா 224 ரன்களை மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆட வந்த இங்கிலாந்து ஆரம்பத்திலேயே அதிரடி காட்டி பட்டாசா பறக்க விடுவாங்க. யார்? ஜாக் கிராலியும் பென் டக்கட்டும் 2 பேரும் அதிரடியாக ஆடி ரன்களை குவிப்பாங்க. என்னாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்தில் 90 ரன்னுக்கு விக்கெட்டே இருக்காது. வெறும் 12 ஓவர்கள் அடிச்சிருப்பாங்க. T20 போட்டியில் கூட இந்த அளவுக்கு அதிரடி காட்ட முடியாது. அந்த மாதிரி 2 பேருமே சிக்ஸர் ஃபவுண்டரின்னு பறக்க விடுவாங்க. 92 ரன்னுக்கு நோ லாஸ். இந்தியா அடித்தது வெறும் 224 தான். 130 ரன்கள் தான் பின்னணியில் இருப்பாங்க இங்கிலாந்து. கைவசம் 10 விக்கெட்டுகள் இருக்கும். அப்போ கன்ஃபார்மாக 400 ரன்களுக்கு மேலே அடிப்பாங்க. இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 200-250 ரன்கள் பின்னிலை கிடைக்கும், இவங்களுக்கு 200க்கு மேலே முன்னிலை கிடைக்கும் இங்கிலாந்துக்கு அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தது. அப்போ ஒரு பிரேக் வரும். பிரேக் முடிஞ்சு மறுபடியும் இறங்குவாங்க. அணியோட ஸ்கோர் 92 இருக்கும். பென் டக்கெட் 43 ரன்களில் இருப்பாப்புல. அப்போ ஆகாஷ்தீப் ஒரு சூப்பர் டெலிவரியை போட்டு இந்த பென் டக்கெட்டை அவுட் ஆக்குவாப்புல. இந்த பென் டக்கெட் அவுட் ஆகி போகும்போது அந்த சம்பவம் நடக்கும். என்னன்னா, ஆகாஷ்தீப் வேகமாக போய் பென் டக்கெட் தோள் மேலே கையை போட்டு அப்படியே பேசிக்கிட்டே போவாங்க மனுஷன். இது வந்து அப்போ சர்ச்சையாச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பேட்ஸ்மேன் எப்போ விரக்தியின் விளிம்புல ஏமாற்றத்தின் உச்சத்தில் இருப்பான் அப்படின்னா தன்னுடைய விக்கெட்டை இழக்கும் போது தான். நிறைய பேர் விக்கெட்டை இழந்த உடனே ரொம்ப சோகமாக அப்படி கிரவுண்டில் உட்காந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப சோகமாக வெளியே போவாங்க. சில பேர் அப்படியே போயிட்டு அங்கே போய் ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் பேட்டை தூக்கி எறிவாங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம சின்ன தப்பு செஞ்சிட்டோம், அதை செஞ்சிருக்க கூடாது, நம்ம விக்கெட் எந்த அளவுக்கு முக்கியம், நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் நின்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் ஓடி அந்த விரக்தியில், அந்த ஏமாற்றத்தில், கோபத்தில் இருப்பாங்க.
அப்படி அந்த நிலையில் இருக்கும்போது அவர் விக்கெட்டை எடுத்தவனே, அவர் விக்கெட்டை அவுட் ஆக்குனவனே தோளில் போய் கை போட்டு அவரை வந்து பேசிட்டு அவரை நக்கல் நையாண்டி பண்ணுற மாதிரி போனால் எந்த அளவுக்கு வெறுப்பாகும். அதை வந்து இது வரைக்கும் எவனும் செஞ்சதில்லை. ஆனால் ஆகாஷ்தீப் செஞ்சாப்புல. இது கடுமையான சர்ச்சையை உண்டு பண்ணுச்சு. எப்படி வந்து ஆகாஷ்தீப் இப்படி செய்யலாம், அவுட் ஆகி போகிற பேட்ஸ்மேன் மேலே தோள் மேலே கையை போட்டு பேசிட்டு அவரை வெறுப்பேற்றிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ரிக்கி பாண்டிங் என்ன சொன்னாப்புல அப்படின்னா, நான் அவுட் ஆகி இந்த மாதிரி போகும்போது எவனாவது என் மேலே என் தோள் மேலே கை போட்டு என்னை வெறுப்பேற்றிட்டு வந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்னா குத்தி மூக்கை ஒட்டச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆவேசமாக சொல்லியிருக்காப்புலங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த விஷயம் வந்து கடினமாக அதை ஃபீல் பண்ணியிருக்காப்புல ரிக்கி பாண்டிங்கன்னா. ரிக்கி பாண்டிங் சச்சின் டெண்டுல்கருக்கு பிறகு பெரிய பேட்ஸ்மேனாக பேசப்பட்டால் ரன்களை குவிச்சால் இந்த அளவுக்கு ஒரு ஆவேசம் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாப்புல. அப்போவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனாலும் ஆகாஷ்தீப் அமைதியாக இருந்துட்டாப்புல, எந்த கருத்தும் சொல்லல. பென்டக்கட்டும் பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ணலை. அதனால் அதை அதோட அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இந்த டெஸ்ட் முடிஞ்சு 4 நாளுக்கு பிறகு இந்த ஆகாஷ்தீப் மௌனம் கலைச்சிருக்காப்புலங்க. அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிற ரகசியத்தை உடைச்சிருக்கிறாப்புல. ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் பொதுவாக லெஃப்ட் ஹேண்டருக்கு எதிராக நல்லா வீசுவேன். பென்டக்கட்டை இந்த தொடரில் சில முறை நான் அவுட் ஆக்கியிருக்கேன், பென்டக்கட்டை டாமினேட் பண்ணியிருக்கிறேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்னுடைய பந்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷாட்ஸ்லாம் ஆடி பென் டக்கெட் வந்து சிக்ஸரும் பவுண்டரியுமா அடிச்சாப்ல. என்னுடைய மன உறுதி வந்து குலைஞ்சிருச்சு அவர் அடித்த ஷாட்னால. என்னுடைய லைன் அண்ட் லென்த்து வந்து வேற வேற மாதிரி போய் நான் சில மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணினேன். ஃபுல்லாக வந்து பென் டக்கெட் டாமினேட் பண்ணிட்டாப்ல. அப்போ பென் டக்கெட் என்கிட்ட என்ன சொன்னாப்ல அப்படின்னா, இன்னைக்கு எனக்குரிய நாள், என்னுடைய விக்கெட்டை நீ வீழ்த்த முடியாது, உன்னுடைய பருப்பு இங்கே வேகாது, இன்னைக்கு நான் தான் உன்னை டாமினேட் பண்ணி என் விக்கெட்டை வீழ்த்த முடியாதபடிக்கு இன்னைக்கு நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. இதை சொன்னதும் என்னுடைய உத்வேகம் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாச்சு. எப்படி பென்டக்கட் விக்கெட்டை கலட்டணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரியே அந்த பிரேக்குக்கு பிறகு வந்த பிறகு 43 ரன்ல நான் பென் டக்கெட்டை வீழ்த்தினேன். வீழ்த்தின உடனேயே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் ஒரு மகிழ்ச்சி கலந்த ஒரு காமெடியும் அவர் பேசுனதுனால என் மனசில் தோணுச்சு. உடனே அவுட் ஆகி வந்தவர் மேலே தோள் மேலே கை போட்டு பென்டக்கட்டை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பார்த்தீங்களா ஒரு தவறு செஞ்சிட்டியே, இந்த தவறுனால உங்கள் விக்கெட்டை நான் எடுத்துட்டேன், எப்போதுமே நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு நினைக்காதீங்க, என்னாலும் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு நட்பு ரீதியாக பென்டக்கட் கூட நான் சாதாரணமாக தோளில் கை போட்டு நட்பு ரீதியாக தான் நான் பேசிட்டு வந்தேன். ஆனால் அது வந்து அந்த நேரத்தில் ஒரு பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. இதுதான் நடந்தது, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் அவர் தோள் மேலே கை போட்டு பேசிட்டு வந்தேன் அப்படின்னு அப்போ நடந்த சம்பவத்தினுடைய பின்னணியை இப்போ சொல்லியிருக்காப்புல. இது மாதிரி பல சம்பவங்கள் அந்த 5வது டெஸ்ட்டில் நடந்துச்சு. வாய்ப்பு அமைஞ்சா ஒவ்வொன்றா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.